பாண்டியன் ஸ்டோர் தொடரில் போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்க போகிறதாகவும் அதுக்காக தீவிர பயிற்சி எடுக்க ராஜியை கதிர் அடிக்கடி கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போய் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. அதை பாண்டியன் வண்டியில் வரும்போது பார்க்குறாரு. பக்கத்தில் நிற்கிறவர் உங்கள் மருமக ஏதோ போலீஸ் வேலைக்கு போக போதும், அதுக்கு தான் டெய்லி வந்து இங்கே ப்ராக்டிஸ் எடுக்குதுன்னு அவர் சொல்கிறாரு. வீட்டுக்கு வேறு ராஜியோட எங்கே போயிட்டு வரேன்னு கேட்குறாரு. டியூஷனுக்கு தான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா அந்த கிரவுண்ட்லேயே டியூஷன் நடக்கிறாங்கன்னு கேட்குறாரு. பிறகு போலீஸ் வேலைக்கெலாம் போகக்கூடாதுன்னு பாண்டியன் கண்டிப்பாக சொல்கிறாரு. ராஜு போலீஸ் ஆகணுன்றது தான் அவருடைய கனவு, ஆசை, அதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். அது இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா நான் வெளியே போகிறதுக்கும் ரெடின்னு கதிர் கோபமாக பாண்டியன்கிட்ட சொல்கிறாரு. கோமதி சமாதானப்படுத்துகிறாங்க. வேலைக்கா போவேணான்னு சொன்னார், போலீஸ் தானே ஆகக்கூடாதுன்னு சொன்னார். ஏன் என்ன பேசுகிறாலும் ஏட்டிக்கு போட்டியாக பேசுகிறேன்னு கதிர்கிட்ட கோமதி கேட்குறாங்க. அதுக்கு கதிர் சொல்கிறாரு, நீங்களே கட்டாயப்படுத்தி ராஜியை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அவளுடைய ஆசை போலீஸ் ஆகன்றது, அதுக்கு நீங்கள் தடையாக இருக்கிறீங்க, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு கதிர் தீவிரமாக சொல்கிறாரு. ராஜு போலீஸ் ஆக்கியே தீருவேன், அப்போ ப்ராக்டிஸ் எடுப்பா போலீஸ் ஆவான்னு திட்டவட்டமாக கோமதிக்கிட்ட கதிர் சொல்கிறாரு. ராஜு போலீஸ் வேலைக்கு போக பாண்டியன் சம்மதிப்பாரா இல்லது கதிர் வீட்டை விட்டு வெளியேறுவாரா என்பது விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி.